ஓம் சாய்ராம். ஸ்ரீ குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் முப்பத்தி மூணு. ருத்ராட்சத்தின் மேன்மை. நாமதாரகன் சித்தமுனியிடம் மேலும் நடந்த கதையை கூறுமாறு வேண்டினான். சித்தமுனிவரும் கூறலானார். மறுநாள் தத்தனும் சாவித்திரியும் ஸ்ரீ குரு திருமுன் வீழ்ந்து வணங்கினர். சாவித்திரி ஸ்ரீ குருவிடம், சுவாமி, இறந்து விட்டதால் வேதனையுடன் கதறிக்கொண்டு இருந்த எனக்கு ஒரு யதீஸ்வரர் வந்து தர்மங்களை கூறி நான்கு ருத்ராட்சங்களை கொடுத்து இவரது காதுகளில் இரண்டும் கழுத்தில் இரண்டும் கட்டுமாறு கூறினார். அதன் பின் தங்களை தரிசித்து விட்டு நான் உடன்கட்டை ஏறலாம் என்றும் கூறினார். அவர் கூறியபடி செய்ததால் நான் என் கணவரை மீண்டும் உயிருடன் பெறும் பாக்கியத்தை அடைந்தேன். அவர் யார்? அவரை மீண்டும் இங்கு எங்கும் நான் காணவில்லையே. எனது இந்த ஐயத்தை தாங்கள் தீர்க்க வேண்டும் என வினயத்துடன் வேண்டினாள். உடனே ஸ்ரீ குரு புன்னகையுடன், மகளே, உனது பதி பக்தியை சோதிக்க நானே அவ்வாறு வந்தேன். இந்த ருத்ராட்சங்களின் மகிமையால் உனக்கு இத்தகைய பாக்கியம் கிட்டியது. நீ எனது பக்தையானதால் உனக்கு ருத்ராட்சத்தின் மேன்மை பற்றி கூறுகிறேன், கேட்பாயாக. ருத்ராட்சத்தை பக்தி ஸ்ரத்தையுடன் அணிபவர்களின் பாவங்கள் யாவும் நீங்கும். அவன் நாத்திகனே ஆனாலும் பாவம் தொலையும். மேலும் கிடைக்கும் புண்ணியம் அளவில் அடங்காதது. ஆயிரம் ருத்ராட்சங்கள் அணிவது மிக சிறந்ததாகும். இவ்வாறு அணிபவன் ஈசனுக்கு ஒப்பாவான். அது யாவருக்கும் எளிதன்று. எனினும் ஒருவன் முப்பத்திரண்டு ருத்ராட்சங்களை கழுத்திலும், பதினாறு ருத்ராட்சங்களை தோளிலும், நாற்பது ருத்ராட்சங்களை தலையிலும், பனிரண்டு ருத்ராட்சங்களை கையிலும் சிகையில் ஒன்றையும், நாற்பத்திரண்டு ருத்ராட்சங்களை ஜடாமுடியை சுற்றியும், பனிரண்டு ருத்ராட்சங்களை காதுகளிலும், நூற்றி எட்டு ருத்ராட்சங்களை யஜ்ஞோபவீதமாகவும் தரிப்பவன் குமாரசுவாமிக்கு நிகரானவன். இவைகளுடன் பவளம், ஸ்படிகம், வைடூரியம் முதலியன சேர்த்து மாலையாக அணியலாம். ருத்ராட்ச மாலை கொண்டு ஜபம் செய்தால் எண்ணற்ற பலன்களை பெறலாம். இதனை அணிந்து நீராடினால் கங்கையில் நீராடிய பலன் கிடைக்கும். ஏகாதச ருத்ர மந்திரம் ஜபித்து ருத்ராட்சத்தை பூஜித்தால் ருத்ரனை பூஜித்த பலன் கிடைக்கும். ருத்ராட்சத்தில் ஒரு முகம் முதல் இருபத்தி ஒரு முகம் வரையிலான ருத்ராட்சங்கள் உள்ளன. இவைகளில் எதனை அணிந்தாலும் அறம், பொருள், இன்பம், வீடு என நால்வகை புருஷார்த்தங்களையும் அடைவது திண்ணம். இதற்கு சான்றாக ஒரு கதையை கூறுகிறேன், கேட்பாயாக. முன்பு காச்மீர நாட்டை பரத்சேனன் என்ற மன்னன் ஆட்சி புரிந்து வந்தான். அவனுடைய அமைச்சர் சத்குணன். மன்னனின் மகன் சுத சுதர்மாவும் அமைச்சரின் மகன் தாரகனும் மிகவும் நட்புடன் இருந்தனர். இவர்களின் பெற்றோர் இவர்களுக்கு பொன்னாபரணங்களை அணிவித்து பார்க்க ஆசைப்பட்டாலும் இவர்கள் இருவரும் அதை அணியாது ருத்ராட்சங்களை மட்டுமே அணிந்து சிவ பூஜையில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். ஒரு நாள் அரசன் அரசவைக்கு பராசர முனிவர் வருகை புரிந்தார். அவரிடம் மன்னன் இச்சிறுவர்கள் ருத்ராட்சம் மட்டும் அணியும் விசித்திர போக்கிற்கு காரணம் கூறுமாறு வேண்டினார். அதற்கு பராசரர் அவர்களின் முற்பிறவி பற்றி கூறலானார். முன்பு நந்தி கிராமத்தில் அழகும் இளமையும் செல்வமும் மிக்க தேவதாசி ஒருத்தி வசித்து வந்தாள். இவள் பிறப்பால் தேவதாசியானாலும் தெய்வ பக்தியும் நற்குணமும் கொண்டிருந்தாள். அவள் வீட்டில் உன் மகன் குரங்காகவும் மகன் கோழியாகவும் வளர்ப்பு பிராணிகளாக இருந்தன. அவள் அவைகளின் கழுத்தில் விளையாட்டிற்காக ருத்ராட்சங்களை கட்டியிருந்தாள். அவளது வீட்டின் முன்பிருக்கும் மண்டபத்தில் அவள் நித்தமும் நடனம் ஆடுவாள். ஒரு நாள் அவளின் வீட்டு வாயிலுக்கு சிவவிரதன் என்ற வணிகன் வந்தான். அவன் தனது மணிக்கட்டில் அழகிய ரத்தினங்களால் ஆன ஒரு சிவலிங்க சிவலிங்கத்தினை கட்டியிருந்தான். அதனை கண்ட அந்த தேவதாசி அச்சிவலிங்கத்தை விரும்பினாள். தனது பணிப்பெண்ணிடம் அதனை விற்பதானால் அந்த சிவலிங்கத்திற்குரிய பணத்தை தான் கொடுத்து விடுவதாகவும் அல்லது அதற்கு பிரதியாக அவனுக்கு பத்தினியாக மூன்று நாட்கள் தான் இருப்பதாகவும் கூறி அனுப்பினாள். அவள் முன் வந்து வணிகன், நீயோ தாசி, நீ எனக்கு பத்தினியாக இருப்பேன் என்று சொல்வதை எவ்வாறு நம்புவது எனக் கூறி சிரித்தான். அதற்கு அவள் மூன்று நாட்கள் அவனது பத்தினியாக பிரதிவிதா தர்மத்தின்படி நட நடந்த பிறகு லிங்கத்தினை தந்தால் போதும் எனவும் அவ்வாறு இல்லாது போனால் லிங்கத்தினை கொடுக்காமல் போகலாம் எனவும் சிவலிங்கத்தின் மீது கை வைத்து சூரிய சந்திரர்களின் சாட்சியாக சத்தியம் செய்தாள். அதை நம்பி வணிகன் அவளோடு இருக்க சம்மதித்து அச்சிவலிங்கத்தை கழற்றி கொடுத்து, இது மிகவும் சக்தி வாய்ந்தது. எனவே இதனை படுக்கை அறையினுள் கொண்டு செல்ல இயலாது. இதனை மிகவும் பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்று கூறினான்.
தேவதாசியும் அதனை நாட்டிய மண்டபத்தில் பாதுகாப்பாக வைத்துவிட்டு படுக்கை அறையினுள் போனாள். இருவரும் உள்ளே இருந்த சமயத்தில் திடீரென மண்டபம் தீப்பற்றி எரிந்தது. அத்தீயில் சிவலிங்கம் மற்றும் தேவதாசியின் வளர்ப்பு பிராணிகள் யாவும் எரிந்து சாம்பலாயின. சிவலிங்கம் எரிந்ததால் மனமுடைந்த வணிகன் சிவவிரதன் தானும் தீயில் குதித்து உயிரை விட்டான். மிகுந்த வருத்தமடைந்த தேவதாசி தானும் தீயில் புகுந்து உயிரை விட்டுவிடத் தீர்மானித்தாள். அவளின் உறவினர் நாமோ தாசிகள். நித்தமும் ஒருவனுடன் கூடி இன்பம் கொடுப்பதே நமது தொழில் தர்மம். இதில் எவரும் நமக்கு கணவனும் இல்லை. எனவே இவ்வாறு உயிர் விடுவது தேவையற்றது என தடுத்தாள். ஆனால் தேவதாசி மூன்று நாட்கள் நான் அவருக்கு உண்மையான பத்தினியாக இருப்பதாய் சத்தியம் செய்திருக்கிறேன். எனவே உண்மையான பத்தினி கணவனுடன் உடன்கட்டை ஏறுவதுதான் முறை. எனவே நானும் நெருப்பில் இறங்கி என் உயிரை மாய்த்துக் கொள்வேன். இல்லாவிடில் எனது இருபத்தி ஒரு தலைமுறை முன்னோர்கள் நரகத்தில் உழல நேரும். எனவே என் இச்சைப்படி செய்ய அனுமதியுங்கள் என்று தன்னிடம் இருந்த அனைத்தையும் தானமாக வழங்கி தீயில் விழ முயற்சிக்கையில் ஈசன் அவள் முன் தோன்றி. உனது நற்குணத்தை சோதிக்கவே நான் இவ்வாறு வணிகனாக வந்தேன். உனது தர்ம சிந்தை மட்டுமல்லாது நீ கொடுத்த வாக்கினை காப்பதில் உறுதியாய் நின்றதும் எனக்கு மிகவும் மகிழ்வினை தந்தது. உனக்கு வேண்டிய வரத்தை கேட்பாயாக என்று கூறவும் தேவதாசி ஈசனை வணங்கி தனக்கு இனி இவ்வுலக போகங்கள் எதிலும் விருப்பமில்லை எனவும் தனக்கு சிவலோக பிராப்தி அருளுமாறு வேண்டினாள். அவ்வாறே ஈசன் அவளை சிவலோகம் அழைத்துச் சென்றார். இவ்வாறு சென்ற பிறவியில் ருத்ராட்சங்களை அணிந்திருந்ததால் இப்பிறவியில் அவர்களுக்கு பக்தியும் ஞானமும் வாய்க்கப் பெற்றது. எனவே ருத்ராட்சங்களை அணிபவர்கள் பக்தியும் நற்குணமும் புண்ணியமும் பெறுவது உறுதி என ஸ்ரீ குரு கூறினார். குருவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.